வணக்கம். vyomveda astrology nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஜூன் 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மேஷ ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். மேஷ ராசியின் அன்பர்களே, உங்கள் ராசி மூன்று முக்கியமான நட்சத்திரங்களின் ஆற்றலைக் கொண்டுள்ளது. அஸ்வினி நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களிலும் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் புதிய தொடக்கங்களுக்கான அசாதாரண வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. உங்கள் தனிப்பட்ட ஆளுமையில் சிறப்பான மாற்றங்கள் நிகழும். தலைமைத்துவ குணங்கள் வெளிப்பட்டு மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கும் திறன் பெருகும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கும் ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடுவதற்கும் மிகச்சிறந்த நேரமாகும். பரணி நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களிலும் பிறந்தவர்களுக்கு உங்கள் படைப்பாற்றல் மற்றும் கலை நுணுக்கங்களில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். உங்கள் உள்ளார்ந்த திறமைகள் அங்கீகாரம் பெறும். குடும்ப விஷயங்களில் நல்ல செய்திகள் வரும். பொறுப்புகளை நன்றாக ஏற்று நிர்வகிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எதிர்பார்த்ததை விட சிறந்த பலன்களை வழங்கும். கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு சிந்தனை தெளிவும் முடிவெடுக்கும் திறனும் மேம்படும். குழப்பமான சூழ்நிலைகளை எளிதாக தீர்த்து வைக்கும் ஞானம் பெறுவீர்கள். உங்கள் வார்த்தைகளுக்கு அதிக சக்தி இருக்கும். மற்றவர்களுக்கு வழிகாட்டும் வாய்ப்புகள் உருவாகும். தூய்மையான நோக்கத்துடன் செயல்படும்போது அசாதாரண வெற்றிகள் கிடைக்கும். ஜூன் மாதம் தமிழ் மரபின்படி ஆனி மாதமாகும். இந்த புண்ணிய காலத்தில் முக்கியமான திதிகள் உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். காலை வேளையில் சூரிய வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை அளிக்கும். பாரம்பரிய பண்டிகைகளில் பங்கேற்பது குடும்ப ஒற்றுமையை வலுப்படுத்தும். இயற்கையுடனான தொடர்பு மூலம் மன அமைதி பெறுவீர்கள். இந்த மாதத்தின் மிகச் சிறப்பான கிரக நிலை சுக்கிர பகவான் உங்கள் முதல் வீட்டில் அமர்ந்திருப்பதாகும். இந்த அமைப்பு உங்கள் ஆளுமையில் அசாதாரண மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. நம்பிக்கை அதிகரித்து தனிப்பட்ட வெளிப்பாடு மேம்படும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கும்.
நல்ல சூழலில் இருக்கும் வாய்ப்பு உருவாகும். இந்த சிறப்பான நிலை மாத இறுதியில் இரண்டாம் வீட்டிற்கு நகர்ந்து நிதி விஷயங்களில் கூடுதல் நன்மைகளை வழங்கும். சூரிய பகவான் இரண்டாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டிற்கு நகர்வது உங்கள் தொடர்பாடல் திறன்களை வலுப்படுத்துகிறது. மாத நடுப்பகுதியில் இருந்து உங்கள் கருத்துகள் அதிக வரவேற்பை பெறும். புதன் பகவான் மூன்று வீடுகளில் சஞ்சரிப்பது அறிவு வளர்ச்சிக்கும் கற்றல் நடவடிக்கைகளுக்கும் உதவுகிறது. செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு இடம்பெயர்வது படைப்பாற்றலில் புதிய சக்தியை வழங்குகிறது. குரு பகவான் மூன்றாம் வீட்டில் நிலையாக இருப்பது தகவல் தொடர்பாடலில் ஞானத்தை அதிகரிக்கிறது. உங்கள் சகோதர சகோதரிகளுடன் நல்ல உறவு நிலவும். சனி பகவான் 12ஆம் வீட்டில் இருப்பது ஆன்மீக சிந்தனைகளை ஊக்குவிக்கிறது. ராகு பகவான் 11ஆம் வீட்டில் சமூக வலைப்பின்னல்களை விரிவுபடுத்துகிறார். கேது பகவான் ஐந்தாம் வீட்டில் படைப்பாற்றலில் ஆழமான அனுபவங்களை வழங்குகிறார். உங்கள் தொழில் வாழ்க்கையில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். சூரிய பகவான் மூன்றாம் வீட்டிற்கு நகர்வது உங்கள் தொழில்முறை தொடர்பாடலில் வலிமையை கொண்டு வருகிறது. உங்கள் திட்டங்கள் மற்றும் யோசனைகள் மேலாளர்களிடம் நல்ல வரவேற்பை பெறும். புதிய பொறுப்புகள் உங்களை நோக்கி வரும். தொழில்நுட்பத்துறையில் இருப்பவர்களுக்கு விசேஷமான வாய்ப்புகள் உருவாகும். புதன் பகவான் மூன்று வீடுகளில் சஞ்சரிப்பது உங்கள் கற்றல் திறன்களை மேம்படுத்துகிறது. புதிய திறன்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் பெருகும். ஆன்லைன் படிப்புகள் மற்றும் பயிற்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது நீண்டகால நன்மைகளை வழங்கும். எழுத்து, ஊடகம் மற்றும் தொடர்பாடல் துறைகளில் உள்ளவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் வாய்ப்பு கிடைக்கும். செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு நகர்வது படைப்பாற்றல் மற்றும் புதுமையான சிந்தனைகளில் புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. கலை, பொழுதுபோக்கு, விளையாட்டுத் துறைகளில் ஈடுபடுபவர்களுக்கு அசாதாரண வெற்றிகள் காத்திருக்கின்றன. நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகளில் பங்கேற்பது நல்ல பெயரையும் பாராட்டையும் பெற்றுத்தரும். புதிய திட்டங்களில் முன்னெடுப்பு காட்டுவதற்கான ஆற்றல் பெருகும். குரு பகவான் மூன்றாம் வீட்டில் நிலையாக இருப்பது கல்வி மற்றும் ஞான வளர்ச்சிக்கு அனுகூலமான சூழலை உருவாக்குகிறது. உயர்கல்வி தொடர்பான முடிவுகள் எடுப்பதற்கு சிறந்த நேரமாகும். ஆசிரியர்கள் மற்றும் வழிகாட்டிகளிடமிருந்து சிறப்பான ஆதரவு கிடைக்கும். அறிவு சார்ந்த துறைகளில் ஈடுபடுபவர்களுக்கு புதிய ஒத்துழைப்புகள் உருவாகும். நிதி ஓட்டத்தில் இந்த மாதம் சாதகமான மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு உள்ளது. சூரிய பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பது வருமான ஆதாரங்களை வலுப்படுத்துகிறது. அரசு அல்லது பெரிய நிறுவனங்களுடனான தொடர்பு மூலம் நிதி நன்மைகள் கிடைக்கும். ஊதிய உயர்வு அல்லது கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுவதற்கான சாத்தியங்கள் உள்ளன.
புதன் பகவான் இரண்டாம் வீட்டில் ஆரம்பகால நிலைப்பாடு கொண்டிருப்பது வணிக அறிவை அதிகரிக்கிறது. நிதி திட்டமிடலில் சிறந்த திறன்கள் வெளிப்படும். முதலீட்டு வாய்ப்புகளை சரியாக மதிப்பீடு செய்யும் ஆற்றல் பெறுவீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது வணிக கூட்டாளிகளுடனான பேச்சுவார்த்தைகள் சாதகமான முடிவுகளை தரும். புத்திசாலித்தனமான முடிவுகளின் மூலம் நிதி நிலை மேம்படும். சுக்ர பகவான் மாத இறுதியில் இரண்டாம் வீட்டிற்கு நகர்வது பொருளாதார நிலையில் குறிப்பிடத்தக்க மேம்பாட்டை வழங்குகிறது. குடும்ப சொத்துகள் அல்லது பெறப்பட்ட பொருட்களிலிருந்து நன்மைகள் எதிர்பார்க்கலாம். நீண்டகால சேமிப்பு திட்டங்களை தொடங்குவதற்கு ஏற்ற சமயமாகும். அழகு சாதன, நகைகள் அல்லது கலை சார்ந்த பொருட்களில் முதலீடு செய்வது நல்ல பலன்களை வழங்கும். ராகு பகவான் 11ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது எதிர்பாராத நிதி வாய்ப்புகளை கொண்டு வரக்கூடும். சமூக வலைத்தளங்கள், தொழில்நுட்ப முதலீடுகள் அல்லது நவீன வணிக முறைகள் மூலம் வருமானம் மேம்படும் சாத்தியக்கூறுகள் உள்ளன. எனினும் முதலீட்டு முடிவுகளை எடுக்கும்போது போதுமான ஆராய்ச்சி மற்றும் நிபுணர் ஆலோசனை பெறுவது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் நேர்மறையான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உடல் ஆற்றல் மற்றும் உற்சாகத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை ஏற்படுத்துகிறது. விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி நடவடிக்கைகளில் ஆர்வம் பெருகும். புதிய உடற்பயிற்சி முறைகளை தொடங்குவதற்கு மிகச்சிறந்த நேரமாகும். சூரிய பகவான் மூன்றாம் வீட்டிற்கு நகர்வது மன ஆரோக்கியம் மற்றும் தன்னம்பிக்கையில் மேம்பாட்டை உறுதிப்படுத்துகிறது. மன அழுத்தம் குறைந்து நேர்மறையான சிந்தனைகள் அதிகரிக்கும். பயணங்கள் அல்லது புதிய இடங்களுக்கு செல்வது மன புத்துணர்வை அளிக்கும். சமூக நடவடிக்கைகளில் பங்கேற்பது உற்சாகத்தை பெருக்கும். சனி பகவான் 12ஆம் வீட்டில் இருப்பது ஓய்வு மற்றும் தூக்கத்தின் தரத்தில் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தை காட்டுகிறது. ஆழ்ந்த ஓய்வு மற்றும் தியான நடவடிக்கைகள் உடல் மற்றும் மன நலனுக்கு நன்மை பயக்கும். வழக்கமான உடல் பரிசோதனைகள் மற்றும் தகுந்த மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. யோகா, பிராணாயாமம் மற்றும் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு சிறப்பான பங்களிப்பை அளிக்கும். இயற்கையான உணவு முறைகளை பின்பற்றுவதும் சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வதும் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குடும்ப உறவுகளில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க இனிமை மற்றும் நல்லிணக்கம் நிலவும். சுக்ர பகவான் முதல் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் ஆளுமையில் அன்பும் அரவணைப்பும் நிறைந்த குணங்களை வெளிப்படுத்துகிறது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களைப் பற்றி பெருமைப்படுவர். உங்கள் கருத்துக்களுக்கு அவர்கள் அதிக மதிப்பு கொடுப்பர்.
குடும்ப நிகழ்வுகள், பண்டிகைகள் மற்றும் சமூக கூட்டங்களில் பங்கேற்பது மகிழ்ச்சியான அனுபவங்களை வழங்கும். புதன் பகவான் நான்காம் வீட்டிற்கு நகர்வது தாய் மற்றும் குடும்ப பெரியவர்களுடனான உறவுகளில் சிறப்பான மேம்பாட்டை உறுதிப்படுத்துகிறது. அவர்களின் ஆரோக்கியம் மற்றும் மனநிலையில் நல்ல மாற்றங்கள் காணப்படும். குடும்ப சொத்துக்கள் அல்லது முன்னோர் சம்பத்து தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகள் எதிர்பார்க்கலாம். வீட்டில் புதிய வசதிகள் அல்லது மேம்பாடுகள் செய்யும் வாய்ப்பு உருவாகும். செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பது குழந்தைகளுடனான உறவில் மகிழ்ச்சியை அதிகரிக்கிறது. குழந்தைகளின் கல்வி மற்றும் திறன் வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அவர்களின் விளையாட்டு, கலை அல்லது போட்டிகளில் சாதனைகள் குடும்பத்திற்கு பெருமை சேர்க்கும். படைப்பாற்றல் நிறைந்த நடவடிக்கைகளில் குழந்தைகளுடன் நேரம் செலவழிப்பது பரஸ்பர புரிந்துணர்வை அதிகரிக்கும். ராகு பகவான் 11ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது புதிய நண்பர்கள் மற்றும் சமூக வலைப்பின்னல்களை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை வழங்குகிறது. தொழில்நுட்பம், சமூக ஊடகங்கள் அல்லது ஆன்லைன் சமூகங்கள் மூலம் ஒத்த சிந்தனையுள்ளவர்களுடன் தொடர்பு ஏற்படும். இந்த புதிய உறவுகள் எதிர்காலத்தில் பயனுள்ள கூட்டாளிகளாக மாறக்கூடும். சமூக நிகழ்வுகளில் பங்கேற்பது புதிய அறிமுகங்களை பெற்றுத்தரும். குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருப்பது சகோதர சகோதரிகள் மற்றும் நெருங்கிய நண்பர்களுடனான உறவுகளில் ஆழத்தை அதிகரிக்கிறது. அவர்களிடமிருந்து நல்ல ஆலோசனைகள் மற்றும் ஆதரவு கிடைக்கும். சம பயணங்கள், உணவு பகிர்வு அல்லது சமூக நடவடிக்கைகளில் ஒருங்கே பங்கேற்பது உறவுகளை வலுப்படுத்தும். தொலைதூர உறவினர்களுடன் தொடர்பு புதுப்பிக்கப்படும். சனி பகவான் 12ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது தொலைதூர நண்பர்கள் அல்லது வெளிநாட்டில் உள்ளவர்களுடனான தொடர்பு மேம்படுவதற்கான சாத்தியங்களை காட்டுகிறது. பழைய நண்பர்கள் மீண்டும் தொடர்பு கொள்ளலாம். ஆன்மீக சமூகங்கள் அல்லது தர்ம நிறுவனங்களுடனான தொடர்பு மன நிறைவை அளிக்கும். சேவை நடவடிக்கைகளில் பங்கேற்பது உங்கள் மன அமைதியை அதிகரிக்கும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையுடனான உறவில் புதுமை மற்றும் இனிமை அதிகரிக்கும். சுக்ர பகவானின் சாதக நிலை காரணமாக உரையாடல்கள் மேம்பட்டு பரஸ்பர புரிந்துணர்வு வளரும். ஒருங்கே பயணம் செய்வது அல்லது புதிய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது உறவை மேலும் வலுப்படுத்தும். குடும்ப திட்டமிடலில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் பொருத்தமான வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன.
குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களின் அறிமுகம் மூலம் நல்ல வாய்ப்புகள் உருவாகலாம். சமூக நிகழ்வுகள், கல்வி நிறுவனங்கள் அல்லது தொழில்முறை சந்திப்புகளில் சாத்தியமான வாழ்க்கை துணையுடன் அறிமுகம் ஏற்படும். நேர்மையான தொடர்பாடல் நல்ல முடிவுகளைத் தரும். குடும்ப நிலையில் மகிழ்ச்சியான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். வீடு அல்லது குடும்ப சொத்து தொடர்பான நல்ல செய்திகள் வரும். குடும்ப விரிவாக்கம் அல்லது புதிய உறுப்பினர்களின் வருகை சாத்தியமாகும். குடும்ப நிதி நிலையில் மேம்பாடு காணப்படும். பாரம்பரிய மதிப்புகளை கடைபிடிப்பதன் மூலம் குடும்ப ஒற்றுமை வலுப்படும். உறவுகளில் நம்பிக்கை மற்றும் நேர்மை முக்கிய பங்கு வகிக்கும். மற்றவர்களின் உணர்வுகளை மதித்து நடந்து கொள்வது நீண்டகால நல்ல உறவுகளை உருவாக்கும். பொறுமை மற்றும் புரிந்துணர்வுடன் அணுகுவது எல்லா உறவுகளிலும் இனிமையை அதிகரிக்கும். குடும்ப மரபுகள் மற்றும் விழுமியங்களை பாதுகாப்பது அடுத்த தலைமுறைக்கு நல்ல அடித்தளமாக அமையும். இந்த மாதத்தில் உங்கள் வளர்ச்சிக்கான சிறப்பான வாய்ப்புகள் பல திசைகளில் திறக்கின்றன. சுக்ர பகவான் முதல் வீட்டில் நிலை பெற்றிருப்பது தனிப்பட்ட முன்னேற்றத்திற்கான வலுவான அடித்தளத்தை உருவாக்குகிறது. இந்த சாதகமான கிரக அமைப்பு உங்கள் தலைமைத்துவ குணங்களை வெளிப்படுத்தி மற்றவர்களின் நம்பிக்கையைப் பெற உதவுகிறது. எனினும் அதிக உற்சாகத்தில் அவசர முடிவுகள் எடுப்பதைத் தவிர்த்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. சூரிய பகவான் மூன்றாம் வீட்டிற்கு நகர்வது தகவல் தொடர்பாடல் மற்றும் கற்றல் நடவடிக்கைகளில் அபிவிருத்தியை கொண்டு வருகிறது. புதிய திறன்களை கற்றுக்கொள்வதிலும் தொழில்முறை பயிற்சிகளில் பங்கேற்பதிலும் கவனம் செலுத்துவது நீண்டகால நன்மைகளை வழங்கும். ஆனால் ஒரே நேரத்தில் பல விஷயங்களில் கவனம் செலுத்துவதைத் தவிர்த்து முன்னுரிமை வரிசையில் செயல்படுவது சிறந்தது. குரு பகவான் மூன்றாம் வீட்டில் நிலையாக இருப்பது ஞான வளர்ச்சி மற்றும் ஆன்மீக அறிவில் ஆழம் பெறுவதற்கான அரிய வாய்ப்பை வழங்குகிறது. இந்த காலத்தில் புத்தகங்கள் வாசிப்பது, ஆன்மீக நூல்களை படிப்பது மற்றும் ஞானிகளின் உபதேசங்களை கேட்பது மன அமைதியை அதிகரிக்கும். தியானம் மற்றும் ஜபம் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது உள்ளார்ந்த சக்தியை வளர்க்கும். பழைய பழக்க வழக்கங்களை மாற்றி நல்ல வழிமுறைகளை பின்பற்றுவதற்கான உந்துதல் உருவாகும். செவ்வாய் பகவான் கேது பகவானுடன் ஐந்தாம் வீட்டில் இணைந்திருப்பது ஆன்மீக மாற்றத்திற்கான சக்தி வாய்ந்த சூழலை உருவாக்குகிறது. இந்த கிரக சேர்க்கை படைப்பாற்றலில் புதிய பரிமாணங்களை திறக்கிறது. கலை, இசை, எழுத்து போன்ற துறைகளில் ஆழ்ந்த நுண்ணறிவு பெறுவீர்கள். ஆனால் இந்த ஆற்றலை சரியான திசையில் செலுத்துவது அவசியம். கோபம் அல்லது அவசரத்தில் எடுக்கும் முடிவுகள் பின்னாளில் சிக்கல்களை உருவாக்கலாம். ராகு பகவான் 11ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது சமூக வலைப்பின்னல்கள் மற்றும் நட்பு உறவுகளில் விரிவாக்கத்தை ஊக்குவிக்கிறது.
தொழில்நுட்பம் மற்றும் ஆன்லைன் தளங்கள் மூலம் ஒத்த சிந்தனையுள்ளவர்களுடன் தொடர்பு ஏற்படும். இந்த புதிய அறிமுகங்கள் எதிர்காலத்தில் பயனுள்ள கூட்டாளிகளாக மாறக்கூடும். குழு நடவடிக்கைகளில் பங்கேற்பது புதிய கருத்துக்களையும் தீர்வுகளையும் பெற்றுத்தரும். எனினும் அனைத்து புதிய தொடர்புகளையும் அவசரத்தில் நம்பாமல் நேரம் எடுத்து மதிப்பீடு செய்வது புத்திசாலித்தனம். சனி பகவான் 12ஆம் வீட்டில் இருப்பது ஆழ்ந்த சிந்தனை மற்றும் தியான நடவடிக்கைகளுக்கு ஏற்ற சூழலை உருவாக்குகிறது. இந்த நிலை உலக பற்றுகளை குறைத்து உள்ளார்ந்த தேடலில் கவனம் செலுத்த உதவுகிறது. தொலைதூர இடங்களுக்கு பயணம் செய்வது அல்லது ஆன்மீக இடங்களுக்குச் செல்வது மன நிறைவை அளிக்கும். செலவுகளில் கட்டுப்பாட்டுடன் இருப்பதும் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதும் நல்லது. திட்டமிடல் மற்றும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் இந்த மாதம் சிறப்பான தெளிவு பெறுவீர்கள். புதன் பகவான் மூன்றாம் வீட்டிலிருந்து நான்காம் வீட்டிற்கு நகர்வது குடும்ப விஷயங்கள் மற்றும் சொத்து தொடர்பான முடிவுகளில் ஞானத்தை வழங்குகிறது. வீடு கட்டுதல், வாங்குதல் அல்லது மேம்படுத்துதல் போன்ற விஷயங்களில் சாதகமான முடிவுகள் எடுக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுப்பது நல்ல பலன்களை தரும். நீண்டகால இலக்குகளை அமைப்பதிலும் அவற்றை அடைவதற்கான வழிமுறைகளை வகுப்பதிலும் இந்த மாதம் சிறப்பான சூழ்நிலை அமைகிறது. உங்கள் பலங்களையும் வளங்களையும் சரியாக மதிப்பீடு செய்து அதற்கேற்ப திட்டங்களை வகுப்பது வெற்றியை உறுதிப்படுத்தும். பொறுமையுடன் படிப்படியாக முன்னேறுவதே சிறந்த அணுகுமுறையாகும். உங்கள் ஒட்டுமொத்த நலனுக்காகவும் ஆன்மீக வளர்ச்சிக்காகவும் சில பாரம்பரிய பரிகார முறைகளை கடைபிடிக்க பரிசீலிக்கலாம். மேஷ ராசியினர் என்ற முறையில் சிவப்பு நிற ஆடைகள் அணிவது உங்கள் ஆற்றலை அதிகரிக்கும். செவ்வாய் பகவானின் ஆசீர்வாதத்தை பெற செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமான் வழிபாடு செய்வது நல்ல பலன் தரும். சூரிய உதயத்தின் போது கிழக்கு திசையை நோக்கி நின்று ஆழ்ந்த சுவாசம் எடுப்பது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குரு பகவானின் கருணையைப் பெற வியாழன்களில் மஞ்சள் நிற ஆடைகள் அணிவதும் மஞ்சள் மலர்களைக் கொண்டு வழிபாடு செய்வதும் ஞான வளர்ச்சிக்கு உதவும். தியானம், யோகா, பிராணாயாமம் போன்ற நடவடிக்கைகளில் தினமும் சிறிது நேரம் ஈடுபடுவது மன அமைதியை அதிகரிக்கும். இயற்கையுடன் நேரம் செலவழிப்பது, பூங்காக்களில் நடைப்பயிற்சி செய்வது, மரங்களுக்கு நீர் ஊற்றுவது போன்ற செயல்கள் நல்ல ஆற்றலை வழங்கும். சந்தனம், அகில், கற்பூரம் போன்ற நறுமணப் பொருட்களை பயன்படுத்தி வழிபாடு செய்வது ஆன்மீக அதிர்வுகளை அதிகரிக்கும். அகன்ற இடத்தில் நின்று கொண்டு நீண்ட மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக வெளியிடுவது மன அழுத்தத்தை குறைக்கும். தானம் மற்றும் தர்ம காரியங்களில் ஈடுபடுவது கர்ம சுத்திகரிப்பிற்கு உதவும். ஏழைகளுக்கு உணவு வழங்குதல், கல்வி உதவிகள் செய்தல், பொது நல்வழிகளில் பங்காற்றுதல் போன்ற செயல்கள் ஆன்மீக முன்னேற்றத்தை விரைவுபடுத்தும்.
பிரார்த்தனைகள், ஜபம், மந்திர உச்சாடனம் போன்ற நடவடிக்கைகளுக்கான விளக்கங்கள் இந்த காணொளியின் விளக்கத்தில் வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவற்றை பார்வையிடலாம். இந்த மாதத்தில் குறிப்பிடத்தக்க சில முக்கியமான நாட்கள் உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு சிறப்பான வாய்ப்புகளை வழங்குகின்றன. முழுமதி ஜூன் 11 அன்று நிகழ்கிறது. இந்த புண்ணிய நேரத்தில் ஆன்மீக சாந்தி மற்றும் மன அமைதிக்காக ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். அமாவாசை ஜூன் 25 அன்று நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, பித்ரு வழிபாடு, தான தர்மங்கள் போன்ற செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.